இழுத்து போட்டுக்கங்க.
அனைவருக்கும் என்னுடைய
இந்த இடத்துல போட்டுக்கலாம். கொஞ்சம் இடைஞ்சலா பரவாயில்ல.
இனிய மாலை வணக்கங்கள்.
இங்கே போட்டுக்கலாம்.
தாமதமாக வந்ததற்கு மன்னிக்க கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கே அம்மாட்ட போட்டுக்கலாம்.
நமது இளங்கோ அவர்கள் என்னை பல கூட்டங்களுக்கு அழைத்திருக்கிறார்கள். எல்லாம் விருது வழங்கும் கூட்டங்கள். நானும் சென்றிருக்கின்றேன். இதே ஆசிரியர் மாமணி விருது திரு செல்வராஜ் அவர்களுக்கும் திரு முருகானந்தம் அவர்களுக்கும் திரு தியாகராஜன் அவர்களுக்கும் வழங்கப்பட்ட பொழுதும் நான் தான் சென்றிருந்தேன். மற்ற விருதுகளுக்கும் சென்றிருக்கின்றேன். அவருக்கு என்பால் என்ன ஈடு என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நான் கல்விப்பணியிலே எதுவும் செய்ததில்லை. கல்விப்பணியிலே எனக்கு எதுவும் தெரியவும் தெரியாது. தமிழ் நன்றாக கேட்பேன். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் புலவர் சேகர், அதே போல வந்து அரசுமணியம், ரெண்டு பேரும் இந்த சேகர் வந்து உடுமலைலட்சுமி இருந்தார், இந்த மண்ணச்சநல்லூர்ல இருந்தார், அப்புறம் ஆண்டவன் காலேஜில் இருந்தார். அரசுமணியன் இங்கே வேலை பார்த்தாரு. இவங்களோட பட்டிமன்றம் எங்கே நடந்தாலும் சொல்லிடுவாங்க எனக்கு, விடாம போவான் அந்த காலத்தில். அதே போல தமிழ் ஒளிபரப்புகள் எல்லாமும் ஒளிபரப்புகள் எல்லாமும் ஆர்வத்தோடு கேட்கக்கூடிய ஒரு ஆசை, கேட்க கேட்க எனக்கு இன்பமாக இருக்கும். அதே போல்தான் இளங்கோ அவர்கள். இளங்கோ அவர்களிடம் என்ன பிடித்தது என்றால், அவர் தன்னுடைய தாய் தந்தையருக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து அவரை எப்படி போற்றி பொழுது செயல்படுகிறார் என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் வியப்பாக இருக்கும். ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னால் அம்மாவை பற்றி ஒரு பாட்டு ஒரு மூன்று நான்கு நிமிடங்கள் வரும். அதை அவர் பாடும் பொழுது கண்களிலே நீர் வழியும். அவ்வளவு உருக்கமாக ஆழ்ந்த கருத்துக்களை கொண்டு செல்லுவார் சொல்லுவார். அப்படிப்பட்ட இளங்கோ அவர்கள் இந்த செண்பக தமிழரங்கை ஆயிரத்தி எழுநூறு கூட்டங்களோடு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். பல கூட்டங்களுக்கு சென்றிருக்கிறேன். இரண்டு மூன்று முறை கூட்டங்களிலே பேசியும் இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த பாதிப்பு வந்த பொழுதும் அதை விடாம ஒளிபரப்பு ஒளிபரப்பு பண்ணி கொண்டிருக்கிறார். கரெக்டாக சனிக்கிழமை எட்டு அஞ்சுக்கு வந்துடும். அன்னைக்கு பேசினது எட்டு அஞ்சுக்கு நமக்கு வந்து இதில் வந்துடும், வீடியோ வந்துடும். அவ்வளவு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, அவர் குடும்பத்தார் எல்லாரும் இதில் நல்ல ஈடுபாடு கொண்டவர்கள். அவருடைய பணி சிறக்க வேண்டும். அதே போல அடுத்தவங்களை கௌரவிக்கணும் கௌரவிக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். சும்மா பாராட்ட முடியாது. ஒரு ஆழ்ந்த மனசு இருந்து அதுல நல்ல எண்ணங்கள் இருந்தால் ஒழிய பிறரை கௌரவிக்க வேண்டும், பிறரை போற்ற வேண்டும் என்று தோன்றாது. எல்லா ஃபீல்டிலையும் இருக்கக்கூடிய சிறப்பான நபர்களை அழைத்து அவர்களை பாராட்டி அவர்களுக்கு விருதும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே சிறந்த ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் மாமணி விருது வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த வருடம் அந்த ஆசிரியர் மாமணி விருதானது ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற பிசிக்ஸ் டீச்சர் சுந்தரராஜன் அவர்களுக்கும், திருவானைக்காயில் பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் கணித ஆசிரியை சுஜாதா அவர்களுக்கும் வழங்கப்பட இருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய நிர்வாகத்தின் கீழ் பணிபுரியும் இருவர் இந்த பரிசுகளை பெறுகிறார் என்பது என்று கேட்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. திரு இளங்கோ அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன், எங்கள் ஆசிரியர்களை நீங்கள் கௌரவப்படுத்துவதற்காக. திரு சுந்தரராஜன் அவர்கள் இந்த வருஷம் பாடசாலை அது மூலமாக குரு விருது என்பதை பெற்றார். இந்த பாடசாலைங்கிறது என்னன்னா, ஆன்லைன்ல ஃப்ரீயா சொல்லிக் கொடுக்குறாங்க பாடங்கள் பையங்களுக்கு. ஆன்லைனில் ஃப்ரீ எஜுகேஷன் த்ரூ ஆன்லைன். அதில் வந்து இவர் ஃபிசிக்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கார், ஃப்ரீயாக பண்ணி தராரு. அதனால் ஒரு மூணு நாலு வருஷமாக செஞ்சுட்டு செஞ்சிட்டு இருக்கிறதுனால அவர்கள் இவரை கௌரவிக்குமாறு இந்த விருதை இந்த வருடம் கொடுத்தார்கள். நமது சுந்தரராஜன் அவர்கள் தமிழ்நாடு கவர்மெண்டால ரிசோர்ஸ் பர்சனாக வைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இவர் சென்னையில் சென்று பிசிக்ஸ் பாடத்திலே சில நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு இங்கிருக்கும் ஆசிரியர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறார். இதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ரிசோர்ஸ் பர்சன்ஸ் இருக்காங்க. பிசிக்ஸுக்கு அவரை வச்சிருக்காங்க. அதே போல் பிசிக்ஸ் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதுக்கு சாரை வச்சிருக்காங்க. இவ்வளவு சிறப்புகள், சிறந்த கௌரவமான பதவிகள் நிறைய வகிக்கிறாரு. சிறந்த சாய்ஸ் அவருக்கு கொடுப்பது மிக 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 பொருத்தமான சாய்ஸ். சுஜாதா அவர்கள் மேத்தமேட்டிக்ஸ். இந்த பாக்கிய ஸ்கூல் மாதிரி திருவானைக்காவல் ஸ்கூல் கிடையாது. திருவானைக்காவல் ஸ்கூலில் என்னன்னா, அது வந்து ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூலு. ரெண்டாவது, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்து மாணவர்கள் வந்து படிக்கிறார்கள். அவர்களை முதல்ல ஸ்கூ பள்ளிக்கு வர வைப்பதே பெரிய வேலையாக இருக்கிறது. அவர்கள் பள்ளிக்கு வந்து அவர்களுக்கு பாடம் புகட்டி அவர்களை பரீட்சையில் பாஸ் செய்ய வைக்கும் என்றால் அங்கிருக்க ஆசிரியர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கே போனாலும் தெரியும் நமக்கு. சார் இளங்கோவன் முதலே சொன்னார், சிங்கத்து கோயிலுக்குள்ளேருந்து சிங்கத்தை அடக்கணும்னு சொன்னார். அது மாதிரி தான் அது. அவங்க பாவம், நாம் வந்து அவங்கள மேலே குத்தமே சொல்ல முடியாது. அவங்க வளர்ப்பு அப்படி, அவங்க இன்னும் வரணும். நிறைய ஹெல்ப் எல்லாரும் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் நிறையா பண்ணுறாங்க, ஸ்கூலில் நிறையா பண்ணுறாங்க. அங்கே வந்து காலையில் உணவு கொடுக்குறாங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மதிய உணவு கவர்மெண்ட்லேயே தராங்க. யூனிஃபார்ம் வாங்கி தரத்துக்கு தந்துட்டு இருக்காங்க, புக்ஸ் வாங்கி தராங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு அந்த ஒரு படிப்பில் இன்னும் ஒரு ஈடுபாடு வரல. அவருடைய தாய் தந்தையர்களும் அவர்களை கவனிக்க முடியாமல் இருக்கிறார்கள். கட்டாயமாக அங்கே வந்து நூ ஆயிரம் பேர் படித்த பள்ளி அது. ஆயிரம் பேர் படித்த பள்ளியில் திடீரென்று இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் நூறு பேர் இருந்தது. திரு மாரியப்பன், திரு அன்பழகன் அவருடைய முயற்சியால் இன்னைக்கு வந்து நூற்றி அறுபது பேர் படிக்கிறாங்க. அது இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், நல்லா செய்யணும், நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க ஆசிரியர்களோட பணி எப்படின்னா, நாலு நாலரை மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் ஆறு மணி வரையும் கட்டாயமாக இருந்து பாடத்தை சொல்லித்தராங்க பையங்களுக்கு. நான் பார்த்துருக்கேன், திருப்பி திருப்பி அந்த கிளாஸ் ரூம்லேயே உட்காத்தி வைக்காம கோவிலில் கூப்பிட்டு போய் கோயில் மண்டபத்தில் அந்த பாடத்தை நடத்தி நடத்திட்டு இருப்பாங்க. பையங்க ஒரு அது ஒரு தனி அட்மாஸ்பியர்.
ரவீந்திரநாத் தாகூர் நடத்தின மாதிரி அது ஒரு தனி அட்மாஸ்பியர். அங்கே போய் நடத்தியிருக்காங்க, சிறப்பாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம சுஜாதா மேடம் அவர்கள் கணிதத்திற்காக கணிதத்திற்காக அவ்வளவு உழைத்து நன்றாக பையன்களை உருவாக்கி இன்று தலைமை ஆசிரியர் பொறுப்பை ஏற்று அதையும் சிறப்பாக செய்து கொண்டு பாடத்தையும் சிறப்பாக போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த விருது கொடுப்பதில் எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னொரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களை பற்றி சொல்லிட்டேன், இவங்களை பற்றி சொல்லிட்டேன். ஆசிரியர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க நிறைய சொல்லியிருக்காங்க. There are so many quotations. ஆசிரியர்களை பற்றி இல்லாததே இல்லை, அவ்வளவு இருக்குது. It's a Noble profession ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. முதல் வார்த்தையே நோபல் ப்ரொஃபஷன், தன்னலமற்ற உழைப்பு. யாரோ பையன்கள், யாரோ ப ஸ்டூடெண்ட்ஸு அவங்க முன்னுக்கு வரணுங்கிற ஒரு அக்கறை, அவர்களை முன்னுக்கு கொண்டு வருவதிலே, அவர்கள் முன்னுக்கு வருவதிலே, அவர்கள் முன்னு மேன்மை அடைந்ததிலே மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்கள்தான் இந்த சமுதாயத்தை சிறப்பாக ஆக்கு ஆக்குபவர்கள், இந்த நாட்டை சிறப்பாக ஆக்குபவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ப்ரொஃபஷனில் இருக்கவங்க எங்கெங்கே எப்படி எப்படி மதிக்கப்படுறாங்கன்னு பார்த்து, to my surprise, teachers are very much appreciated in China. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சைனாவில் அவங்களுக்கு ஆசிரியருக்கு ஒரு நல்ல மரியாதையாம். எழுபத்தஞ்சு percent teacher public respect the teachers. They are considered equivalent to the doctors, engineers, scientists. அதுக்கு அடுத்தது கொரியா, பிலிப்பைன்ஸ், மலேசியா, சிங்கப்பூர். யூஎஸ்ல கூட அப்படி மரியாதை இல்லையா, யூஎஸ்ல கூட கம்மி தான். நம்ம நாட்டில் தமிழ் இந்த இந்தியாவில் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்.
The respect to the students, to the teachers இன்னும் ஜாஸ்தி ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, அதை திருப்பி மேலே கொண்டு வரணும். டெஃபினட்டாக இதை மாதிரி டீச்சர்ஸ்னால முடியும். அவங்க செய்யறாங்க, அது என்னவோ பப்ளிக்கு ஒன்றும் போகலை. நல்ல பேர் இருந்தது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் நம்ம ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ரொம்ப இருந்தது. கொஞ்சம் அதுக்கப்புறம் பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் ஒவ்வொரு நாட்டிலையும் அவார்டு தராங்க, டீச்சர்ஸ் அவார்டு. நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு ஒவ்வொரு வருஷமும் அவார்டு தராங்க. September fifth Doctor Radhakrishnan birthday. தமிழ்நாட்டில் அகெயின் முந்நூற்றி எண்பது பேருக்கு தராங்க, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சூஸ் பண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னாக்க அவங்களுடைய சேவையை பாராட்ட வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்திற்காகத்தான். கவர்மெண்ட் இப்படி செய்யுது. பப்ளிக்கில் ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப், வெவ்வேறு ஆர்கனைசேஷன்ஸ், சோஷியல் ஆர்கனைசேஷன்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளின் ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அவருடைய சிறப்பை கொண்டாடி மரியாதை செய்கிறார்கள். இதெல்லாம் என்னன்னா டீச்சர்ஸுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிரேட் ரெக்கக்னிஷன். செண்பக தமிழரங்கு இவ்வளவு வருடங்களாக செஞ்சிருக்கிறாங்க. They respect the teachers. Because they respect the teachers, they honour the teachers. நம்ம நாட்டில் the greatest teacher யாருனாக்க everybody knows, Doctor Sarvepalli Radhakrishnan. Richest teacher யாருன்னு யாருக்கா தெரியுமா? ரிச்சஸ்ட் டீச்சர், பணக்கார, ரொம்ப பணக்கார, யாருக்கும் தெரியாது. நான் இப்போ படித்தேன், ஏதோ இப்படி பார்த்துட்டே இருந்துட்டு படித்தேன். Alka Pande, Mister Alka Pande is also known as Physics Wallah. Alka பாண்டேங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அலகாபாத்தில் பிறந்தார்.
ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவர் ஃபாதர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்கர், மதர் வந்து ஸ்கூல் டீச்சர். ஆனால் நல்லா படித்தார். ஏழ்மையை போக்குறதுக்காக அவர் ஆறாவது படிக்கும் பொழுதே தன் சக மாணவர்களுக்கும் தன் கீழ் படிக்கும் மாணவர்களுக்கும் பாடம் போதித்து வந்தார். அதனால ஏதோ சொற்ப வருமானம் கிடைச்சிட்டு இருந்தது, அதில் வாழ்ந்து வந்தார். இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் போயெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் படிப்பில் நல்ல ஆர்வம் உடையவர். ஸ்கூல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சுது. He wanted to join I I T. I I T join பண்ணுறதுக்காக ஜேஇஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதினார். He failed. அவரால் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண முடியவில்லை, ஃபெயில் ஆகிட்டார். அதே யூபி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யூபிஎஸ்சி இஇ எக்ஸாமினேஷன் எழுதினார். கான்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இன்ஜினியரிங் கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஜாயின் பண்ணார், படித்தார். அவருக்கு இன்னும் அந்த படிப்பில் கிளாஸில் உட்காந்து படிக்கிறதுல அவருக்கு இஷ்டம் இல்லை. மூணாவது வருஷத்துலேயே அதை வேண்டான்னு விட்டுட்டு வந்துட்டு யூடியூப்பில் பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் யூடியூப் மூலமாக மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அது நல்ல பிக்கப் ஆகிடுது, பயங்கர வரவேற்பு. அது அப்படியே நெட்வொர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்லைன் கிளாஸஸ் ஆச்சு, ஆன்லைன் கிளாஸஸ் ஆச்சு. இன்னைக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்னா நார்த்தில் இருக்க most of the people join only this academy. And today he owns எவ்வளவு க்ரோர் தெரியுமா? Nine thousand one hundred crores. ஒம்பதாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர். He is the richest teacher in India. But அவருடைய ஏர்லியர் இது, though he was a very good in studies, he could not pursue, pursue because he could not get in I I T. But அவரோட நாலேஜை சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரோட approach, the way of teaching, the method he in which he taught, it attracted so many students, and even today all the students are attracted by him, by his studies.
எதுக்கு சொல்ல வரேன்னா, டீச்சர்ஸ் ப்ரொஃபஷனில் நாம் ஏதோ வந்தோம், பாடத்தை சொன்னோம், போனோன்னு இருக்க இல்லாமல் அந்த பாடத்தையே ஒரு இன்ட்ரெஸ்டாக க்ரியேட் பண்ணி அதை எப்படி வந்து பையங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி பண்ணோம்னா டெஃபினெட்லி பீப்புள் are there. சரி, டீச்சர் சொல்லி யாராவது இதை போல வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்கலாம். சார், எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. Great example doctor A P J Abdul Kalam. Our president ஆன போது எல்லா ஸ்கூல்லையும் போய் பேசுவார். ஒரு ஸ்கூலில் போய் பேசிட்டு இருந்தார், ஒரு காலேஜில் போய் பேசிட்டு இருந்தார், லேடிஸ் காலேஜ். எல்லாரும் ஒரு டூ ஹவர்ஸ் பேசிட்டு he will ask anybody wants any question அப்படின்வாங்க. கேட்டார். ஒரு கேர்ள் எழுந்து கேட்டாங்க, சார் உங்களுக்கு வந்து மறக்க முடியாத நேரம் எது, வாழ்க்கையிலே மறக்க முடியாத நேரம் எது? அவர் சொன்னார், அப்பொழுது எனக்கு வயது பத்து, நான் ராமநாதபுரத்திலே ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். மதிய நேரம் இரண்டு மணி. இரண்டு மணிக்கு என்னுடைய science teacher Sivasubramania Iyer class எடுத்தார். பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை பற்றிய வகுப்பு அது. பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை பற்றி இரண்டு மணி நேரம் வகுப்பெடுத்தாரு. நாலு மணிக்கு முடிச்சாரு. நாலு மணிக்கு நான் டிசைட் பண்ணேன், விண்வெளியில தான் நான் வந்து என்னுடைய ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள போறேன்னு சொல்லிட்டு, அதனால நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஒரு ஆசிரியருடைய தாக்கம் அவரை ஒரு விண்வெளியை ஆராய்ச்சியாளராக, நிபுணராக மாற்றியது. அதே போல உங்களோட டீச்சர்ஸோடைய பேச்சு, டீச்சர்ஸோட பிஹேவியர், டீச்சர்ஸோட approach can change any student. நிறைய இருக்கு டீச்சர்ஸை பற்றி, நிறைய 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 இருக்கு, பேசிட்டே இருக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி. இளங்கோ அவர்களுக்கு மிக்க நன்றி. பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி.